இம்மாதம் ஐந்தாம் தேதி நான் வெருகலுக்கு சென்று பிரதேச செயலாளரை சந்தித்து பேசினேன். அப்பொழுது நான் வெருகலுக்கு பதினைந்து லட்சம் தொடக்கம் இருபது லட்சம் ரூபாய் வரையிலான நிவாரணம் வழங்க விரும்புகின்றேன் என்றும் என்ன வழங்கலாம் என்றும் கேட்டேன். அதற்கு அவர் அண்மையில் ஏற்பட்ட பெருவெள்ளம் வடிந்துள்ள சூழலில் நுளம்பு பெருக்கம் அதிகரித்துள்ளதாகவும் நோய் தொற்றுக்கள் ஏற்படும் சாத்தியம் உள்ளதாகவும் இவற்றிலிருந்து பாதுகாக்கும் பொருட்டாக வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் வசிக்கும் நுளம்பு வலையும் சுகாதார பொருட்களும் வழங்கலாம் என்று கூறினார். மேலும் அவர் மேற்குறிப்பிட்ட பயனாளிகளின் பட்டியலை தான் கிராம அலுவலர்கள் ஊடாக தயாரிப்பதாகவும் இம்மாதம் பதிமூன்றாம் தேதி அவற்றை வழங்கலாம் என்றும் அதற்குரிய ஆயத்தங்களை செய்யுமாறும் கூறினார். அதற்கமைய அறுநூற்றி எழுபத்தஞ்சு பயனாளிகளின் தொகு பட்டியலை விவரத்தை எனக்கு அனுப்பியும் இருந்தார். பிரதேச செயலாளர் கூறியபடி கிராம அலுவலர் ஒவ்வொருவரும் தத்தம் பிரிவில் உள்ள பயனாளிகளின் பட்டியலை வாசிக்க வாசிக்க பயனாளிகள் ஒருவராக வந்து பொருட்களை பெற்றுக் கொண்டார்கள். எனது வள வழங்கலுக்கும் பிரதேச செயலகத்தில் நடந்த முரண்பாட்டிற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. வெருகல் பிரதேச செயல செயலாளருக்கும் உள்ளூரில் உள்ள அரசியல்வாதிகளுக்கும் இடையே தொடர்ச்சியான ஒரு பனிப்போர் காணப்படுகிறது. அதனுடைய விளைவுதான் இதுவாகும்.
இதனிடையே வெருகல் பிரதேச செயலாளர் மொஹமட் ஹனீஃபா அனஸ் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி கடந்த சனிக்கிழமை வெருகல் பிரதேச செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதனையடுத்து கடந்த இரண்டு நாட்களாக வெருகல் பிரதேச செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் தங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்து சுகவீன விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் பிரதேச செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் இன்று கடமைக்கு சமூகமளித்திருந்தனர்.